ஸ்பெஷலான ரெண்டு அப்டேட் வந்து நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் மகாராஜா படத்துல இருந்து, ரெண்டாவது அப்டேட் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்துல இப்ப சிக்கந்தர் அப்படிங்கிற ஒரு படம் உருவாக போகுது. அதுவும் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. மகாராஜா படத்தை பத்தி சொல்லணும்னா இந்த படம் வந்து விஜய்சேதுபதி அவர்களோட 50வது படமா இருக்க போகுது. ரீசெண்டா கூட இந்த படத்தோட ட்ரெய்லர் மற்றும் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகி கவனம் பெற்றிருந்தது. இப்ப இந்த படத்துக்கு வந்து தணிக்கை குழு வந்து யூஏ சர்டிபிகேட் வழங்கியிருக்காங்க. இந்த தகவலை ரசிகர்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக படக்குழு வந்து யூஏ சர்டிபிகேட் வாங்கின போஸ்டரை வந்து இப்ப படக்குழு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இணையத்துல இந்த போஸ்டர் வந்து வைரல் ஆயிட்டு வருது. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா சிக்கந்தர் படத்தோட அப்டேட் தான். இந்த படத்தை ஏஆர் முருகதாஸ் அவர்கள் வந்து டிரெக்ட் பண்ண போறாங்க. சல்மான்கான் அவர்கள் ஹீரோவா நடிக்க போறாங்க. சல்மான் கானுக்கு ஜோடியா ராஷ்மிகாமந்தனா அவர்கள் வந்து நடிக்க போறாங்க. 10 வருஷம் கழிச்சு சஜித் நித்யவாலாவோட ப்ரொடியூஸ்ல சல்மான்கான் அவர்கள் வந்து இந்த படத்துல நடிக்க போறாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் ஜூன் 18ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அடுத்த வருஷம் ரம்ஜான் பண்டிகையில இந்த படத்தை வெளியிட படக்குழு வந்து திட்டமிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இணையத்துல வந்து இந்த ரெண்டு அப்டேட்டுமே ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு ஸ்பெஷலான அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.